Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் இயர் 2023 டிசம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியோட ரிட்டன் எக்ஸாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஜனவரி 2024 வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ நடந்துச்சு. ஸோ இப்போ இதுக்கு ரெண்டுக்கும் மூணான மார்க்கை வந்து வெளிப்படையாகவே வந்து டிஆர்பி அஃபிஷியல் வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் ரிட்டன் எக்ஸாமுக்கு என்ன மார்க் வாங்கியிருக்கிறீங்க, ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ போயிருந்தீங்கன்னா அங்கே என்ன மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் வந்து உங்களோட அஃபிஷியல் போர்ட்டல்லே போய் நீங்கள் உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுதான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ உதாரணமாக வந்து மதுரை அப்படின்னா டிஆர்பி மதுரை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களுடைய யூசர் ஐடி உங்களோட பாஸ்வேர்டு என்டர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இப்போ வந்து நாங்கள் காட்டிகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட நண்பர் வந்து திருச்சிராப்பள்ளி. ஸோ டிஆர்பி திருச்சின்னு சொல்லி போட்டால் அதில் வர்ற யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து நாங்கள் இந்த வெப்சைட் இந்த போர்ட்டலில் வந்திருக்கோம். கள்ளக்குறிச்சி அப்படின்னா டிஆர்பி கள்ளக்குறிச்சி. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும், உங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போய்க்கோங்க. அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து என்டர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் ஸோ உங்களோட சாம்பிள் மார்க் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி welcome அப்படி சொல்ல போட்டு உங்களோட பேர் இருக்கும். அடுத்து வந்து கம்ப்ளீட்டாக கேண்டிடேட் டீட்டெயில்ஸ் இருக்கும். உதாரணமாக வந்து நேம் ஆஃப் the applicant, பிறந்த தேதி, ரிட்டன் மார்க். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரிட்டன் மார்க் அப்படின்ற அந்த காலத்தில் வந்து நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க, ஸோ ரிட்டன் எக்ஸாமில் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்கன்றதை இங்கே போட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ போனீங்கன்னா ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூவில் எவ்வளோ மார்க் வாங்கியிருப்பீங்கன்றதை இதே இடத்துல போட்டிருப்பாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ போகல, அதனால் உங்களுக்கு இந்த இடத்துல மார்க் இல்லை. ஸோ நீங்கள் ஃபேஸ் டு ஃபேஸ் போயிருந்தீங்கன்னா அங்கேயே வந்து நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கியிருப்பீங்கன்றதை அங்கே போட்டிருப்பாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் டெஃபினட்டாக செக் பண்ணணும். அதாவது நம்ம செலக்ட் ஆகிருக்கோம், செலக்ட் ஆகலை ரெண்டாவது பட்சம். ஸோ நம்ம எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கோம் அப்படின்றத நம்ம கட்டாயம் இந்த அஃபிஷியல் போர்ட்டலில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அஃபிஷியல் கீஸ் வந்திருக்கும். அந்த அஃபிஷியல் கீஸ்லேயே வந்து நீங்கள் வந்து எவ்வளோ ரைட் எவ்வளோ தப்புன்றதை பேஸ் பண்ணி நீங்கள் ஆல்ரெடி ஒரு எஸ்டிமேஷன் வச்சுருப்பீங்க. பட் ஸ்டில் நாங்கள் சொல்லக்கூடிய என்னென்னா, நீங்கள் இந்த போர்ட்டலில் போயிட்டு நீங்கள் எவ்வளோ ரிட்டன் எக்ஸாம் எடுத்துருக்கிறீங்க அப்படின்றத பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, யார் யாரெல்லாம் வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ போய் அங்கே செலக்ட் ஆகலையோ அவங்க வந்து கட்டாயம் நீங்கள் அந்த போர்ட்டலில் போயிட்டு உங்கள் இதை செக் பண்ணணும். நீங்கள் என்ன லேக் ஆகிருக்கீன்றது உங்களுக்கு டெஃபினட்டாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நீங்கள் எப்படி அட்டன் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பேஸ் பண்ணி உங்கள் மார்க்கும் வந்திருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு கன்க்ளூஷன் கிடச்சிருக்கும். ஓகே, நம்ம வந்து எப்படி ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம், நமக்கு எவ்வளோ எப்படி மார்க் கொடுத்துருக்காங்க அப்படின்றத. ஸோ இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ரீகேப் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், டெஃபினட்டாக நீங்கள் வந்து இந்த யூசர்நேம் பாஸ்வேர்டு கொடுத்து உங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் யூசர்நேம் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் ஒரு டைமாக செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் செலக்ட் ஆனீங்களோ நோ ப்ராப்ளம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்திருக்கும். அப்படி வரலன்னா ரொம்ப சீக்கிரமாக வந்துடும். எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் எல்லா டிஸ்ட்ரிக்கும் வந்திருக்கும். நீங்கள் எல்லாருமே ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ரொம்ப பேர் ஜாயின் பண்ணியிருப்பீங்க.
அதுக்கப்புறம் யாரெல்லாம் செலக்ட் ஆகலையோ, ஸோ don't worry, உங்களுக்கு டிசிபியும் எஸ்ஆர்பியும் இருக்குது. ஸோ டிசிபி எஸ்ஆர்பி நோட்டிஃபிகேஷன் ரெண்டில் ஒன்று டெஃபினட்டாக இந்த மந்த்தில் வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் ஃபீல் பண்ணாமல் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் படிப்பேன்னு மட்டும் டெஃபினட்டாக வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா நமக்கு எக்ஸாம் வந்து எப்போனாலும் வரலாம். மேபி எலெக்ஷனுக்கு முன்னாடி வரலாம், இல்லை எலெக்ஷனுக்கு அப்புறமும் வரலாம். பட் நோட்டிஃபிகேஷன் டெஃபினட்டாக இந்த மந்த்தில் வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் வெயிட் பண்ணாமல் படிக்க ஆரம்பிங்க. நீங்கள் இப்போ படிச்சிங்கன்னா தான் இருக்கிற எல்லா சிலபஸையும் கவர் பண்ண முடியும். இருக்கிற எல்லா சிலபஸுமே, அதாவது டிசிபிக்கும் சரி எஸ்ஆர்பிக்கும் சரி, இருக்கிற எல்லா சிலபஸுமே ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸ் மூலியமாக உங்கள்கிட்ட வந்து கொண்டு வந்து சேர்ப்போம். அதுக்கு நீங்கள் பண்ணக்கூடியது ஒன்றே ஒன்று தான், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்கேஸ் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் ஹாப்பி மைண்ட் அப்படின்ற ஒரு ஆஃபர் கோடை யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு டெஃபினட்டாக ஆஃபர் கோடு கிடைக்கும். ஸோ இப்போ நீங்கள் பண்ணக்கூடியது ஒன்று என்னென்னா, நீங்கள் உங்களுடைய டிஸ்ட்ரிக்கு, அதுக்கப்புறம் உங்கள் நீங்கள் ரிட்டன் எக்ஸாமில் என்ன மார்க் வாங்கியிருக்கீங்க, ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூவில் என்னென்ன மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் நம்ம கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் போடுங்க. இது எங்களுக்கு ஒரு அனலிட்டிக்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் நாங்கள் மறுபடியும் கேட்குறோம். ஸோ உங்களுடைய நேட்டிவ், நீங்கள் ரிட்டன் எக்ஸாமில் என்ன மார்க் வாங்கியிருக்கீங்க, ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூவில் என்ன மார்க் வாங்கியிருக்கீங்கன்றதை மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டாக பதிவு செய்யுங்க. இது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். Thank you.